ஒரு பத்திரிகையாளர் இரவு நேரத்தில் இந்திய நாட்டுக்கு வந்து நேரு அவர்களிடமும் காந்தி அவர்களிடமும் உங்களை பேட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது அது இரவாக இருக்கிறது, என்னால் இப்போது குடிக்க முடியாது என்று சொல்கிறார். அடுத்தபடியாக அவர் அம்பேத்கரை பேட்டி எடுப்பதற்காக தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொள்ளும் போது உடனடியாக அவர்களுக்கு பேட்டி கொடுப்பதற்கு வரும்பொழுது அந்த பத்திரிகையாளர் கேட்கிறார், இந்த இரவிலும் நான் சொன்னவுடன் நீங்கள் பத்திரிகைக்கு பேட்டி கொள்ள தயாராக இருக்கிறீர்கள் எப்படி என்று. அப்போது அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், அவர்களுடைய மக்கள் விழித்துக் கொண்டார்கள், அதனால் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மக்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறார்கள், அதனால் நான் தூக்கமின்றி இன்னும் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மாமேதையாக இருந்திருக்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அந்த அடிப்படையில் மனுஸ்மிருதி எப்படியெல்லாம் மக்களை அடிமைப்படுத்துவதற்கான திட்டத்தோடு அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மக்களுடைய மூளை சிந்திக்க மூளையை சிந்திக்க விடாமல் அது எப்படி அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் சாதி மதம் என்ற போர்வையில் எவ்வளவு முட்டாளாக சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிந்தனையை செறிவூட்டி எதிராளியுடைய மூளையில் ஈட்டியாக தாக்குவதற்கான வேலையை அவர் கடுமையாக செய்திருக்கிறார். ஆனா என்ன பிரச்சனைனா, அம்பேத்கரை தூக்கி சுமக்கக்கூடியவர்களே, அவர்களுடைய கோட்பாடு வெல்ல வேண்டும் என்று எண்ணுகிறவர்களே, அவர்களுடைய சிந்தனையின் பால் இல்லை என்பது வேதனைக்கான விஷயம். அம்பேத்கரை நீங்கள் சுமந்து அவருடைய கொள்கையை பறைசாற்ற வேண்டும், அவருடைய கொள்கையை பரப்ப வேண்டும் என்று சொன்னால் முதலில் நீங்கள் பகுத்தறிவாதியாக இருக்க வேண்டும். உங்கள் மூளையின் சிந்தனை செறிவூட்டப்பட்டு அறிவியலால் சிந்திக்கக்கூடிய மூளையாக இருக்க வேண்டும். மாறாக இன்றைக்கு கூட வரும்போது ஒரு தம்பிகிட்ட யதார்த்தமா போன் பண்ணி பேசினேன், அலைபேசியில, தம்பி எங்க பாருங்க, நான் இந்த மாதிரி ஒரு கிராமத்துல இருக்கிறேன், ஒரு வீட்டுல சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஏன்பா என்னாச்சு, ஏன் உனக்கு நம்ம உன் வீடு இங்க எழில்நகர்ல இருக்கு, நீ ஏன்பா அங்க போய் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க? இல்ல ஒரு அஞ்சு நாளைக்கு வீட்டுக்கு வரக்கூடாது. அஞ்சு நாளைக்கு வீட்டுக்கு வரக்கூடாது ஏன்பா? எனக்கு புரியல, அஞ்சு நாளைக்கு ஏன்பா நீ வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்கிறேன். அந்த பையன் சொல்றாப்புல, இல்ல மாலை போட்டிருக்கேன், இப்ப அஞ்சு நாளைக்கு வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு புரியாத பையன் சொல்றாரு. என்னன்னா அந்த வீட்டு பெண்களில் ஒருவருக்கு மாதவிடாய், அந்த காலத்தில் நான் கடவுளுக்கு மாலை போட்டிருக்கிறேன், அந்த வீட்டுக்கு வந்தால் தீட்டு என்ற சிந்தனையோடு அவர் சொல்கிறார், நீ யாரை கேவலப்படுத்துறாய்? இந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மதத்தின் மூலமாக அந்த வீடு தீட்டுப்பட்டிருக்கிறது என்று யாரை கேவலப்படுத்துகிறார்? இது அவருக்கு தெரியுமானா தெரியாது. இதுதான் சொல்ற, மூளை நமக்கே விளங்காமல் ஒரு அடிமை விலங்குகளுக்குள் சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சிந்தனையை இருந்துகிட்டு அம்பேத்கரை தோளில் வைத்தாலும் பிரயோஜனம் இல்லை, தலையில் வைத்தாலும் பிரயோஜனம் இல்லை. கொள்கையை செயல்பாடுகளை எடுத்துச் செல்பவனாக இருக்க வேண்டும். சொந்த புத்தியில் சிந்தனையோடு நாம் சிந்தித்து அறிவியலோடு நாம் அடுத்த கட்ட நகர்தலை செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த மக்களுடைய விடுதலையாக இருக்க முடியும் என்று அண்ணல் அம்பேத்கர் போராடினார்.
இப்ப புரியுதா உங்களுக்கு? நாடாளுமன்றத்துல அமித்ஷா ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு அம்பேத்கர் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. அம்பேத்கர் பெயருக்கு சொன்ன அளவுல நீங்க கடவுள் பெயரை சொன்னால் ஏழு பிறவிகளிலும் சொர்க்கத்தில் சென்று வாழலாம், வாழ்ந்திருக்கலாம் என்று பேசுகிறார். எவ்வளவு முட்டாள்தனமான வாதத்தை இந்திய நாட்டில் வாழுகிற நூத்தி நாற்பது கோடி மக்களினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சர், அவருடைய மூளை எவ்வளவு மழுங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தனை கொண்ட சீர்மிகுந்த அண்ணல் அம்பேத்கரை அம்பேத்கர் இழிவுபடுத்தது மட்டுமல்ல, அதற்கு பின்னால் இரண்டாவது வரியை உற்று கவனிக்க வேண்டும். நீங்க கடவுள் பெயரை சொன்னால் ஏழு புறவியிலும் சொர்க்கத்தில் வாழலாம். இந்த வரி பல செய்திகளை சொல்லுது. என்னங்கடா ஆட்சி நடத்துறீங்க? உங்களை எதுக்கு நாங்க வாக்களித்து ஓட்டு போட்டு இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நீங்க எல்லாம் இருக்கீங்க? இன்னைக்கு நாட்டு மக்கள் விலைவாசி உயர்வால வாங்க முடியல, வாங்குற சக்தி குறைந்து வாங்கும் சக்தி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு வேலைகள் எல்லாம் கான்ட்ராக்ட் வேலையாக, சொசைட்டி வேலைகளாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வேலையில் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் வேலை பார்த்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு தினைக்கூலி வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் புதிய கல்விக் கொள்கை உங்கள் திட்டத்தால பாதிக்கப்பட்டு கிடக்கிறாங்க. விவசாயிகள் உங்களுடைய அழுத்தம் தாங்க முடியாம போராடி கொண்டிருக்கிறாங்க. விவசாய தொழிலாளர்கள் நசுக்கப்பட்டு அவர்களும் போராடி கொண்டிருக்கிறாங்க. தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. இப்படி நாடு முழுவதிலும் வாழக்கூடிய மக்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு உங்கள் ஆட்சியில் இவ்வளவு கொடுமையாடா என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இப்பதான் புரியுது அமித்ஷா ஏன் இதை சொல்றாரு. இவங்க வாழ்ற மக்களுக்கு வழி சொல்ல இவங்க ஆட்சிக்கு வரல, மக்கள் எல்லாம் செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி சொல்றதுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. வாழும் போது மக்கள் போராட்ட களத்தில் நின்றுட்டு இருக்கான். நாடு முழுவதும் மக்கள் போராடி கொண்டிருக்கிறான். தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து, வேலை வாய்ப்பை இழந்து, கல்வியை இழந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறான். ஆனா அமித்ஷா சொல்றாரு, நீங்க அம்பேத்கர் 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 சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னீங்கன்னா செத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏழு பேர் சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு சொல்றாரு. அதுக்கு தான் இவரு நாடாளுமன்றத்துல அமைச்சரா இருக்கிறார். சரிப்பா, நீங்க எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வெளியே அனுப்பிச்சிடுங்க. நீங்க சொல்ற கடவுள் அது எந்த கடவுளா வேணா இருக்கட்டும், நாங்க அதுல தலையிடல. என்னென்னமோ சொல்றான், சக்தி ஊட்டப்பட்ட ருத்ராட்ச கொட்டைங்கிறான், ஏதோ எந்திரம்னு சொல்றான், ஏதோ கருங்காலி மாலைன்னு சொல்றான், இன்னும் என்னென்னமோ சொல்றான். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் இந்த நாடாளுமன்றத்தில் நடுவுல உட்கார வச்சு அதை விற்றி நீங்க எல்லாம் சுத்தி உட்கார்ந்து எத்தனை முறையாவது சொல்லுங்களா, எத்தனை முறை வேண்டுமானாலும் கடவுள் பெயரை உச்சரித்துக் கொள்ளுங்கள், பூஜித்துக் கொள்ளுங்கள்.
இந்த நாட்டில் எப்ப வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்கும்? இந்த வா இந்த நாட்டில் எப்ப அனைவருக்கும் அரசு வேலை கிடைக்கும்? இந்த நாட்டில் அனைவருக்கும் எப்ப இலவச கல்வி கிடைக்கும்? இந்த நாட்டில் உள்ள விவசாயிகள் எப்படி சுபிட்சமாக இருப்பார்கள்? இந்த நாட்டில் உள்ள விலைவாசி எப்போது குறையும் என்று உங்களால் சொல்ல முடியுமா? அப்ப அம்பேத்கர் சொன்னதை நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் அடிப்படையில் சிந்தனையை செறிவூட்ட வேண்டும், அறிவை ஆயுதமாக ஆக்க வேண்டும். இன்னும் பழைய அளவிலேயே பண்டை காலங்களிலேயே என் மூத்தோர் சொன்னார் முன்னோர் சொன்னார் என்று அறிவியலுக்கு புறமானதை மண்டையில் உலட்டிக் கொண்டு திரிந்தோம் என்று சொன்னால் ஒருபோதும் இந்த நாட்டில் நாம் விழிப்படையவும் முடியாது, இந்த நாட்டிற்கான முன்னேற்ற பாதையில் செல்லவும் முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.